Vettaiyan படத்துடைய பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து Superstar Rajinikanth இப்போ நடித்து கொண்டிருக்கும் திரைப்படம் கூலி. இந்த கூலி திரைப்படத்தை லோகேஷ் இயக்கியிருக்காரு. Sun Pictures பிரம்மாண்டமாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த படத்துடைய முழு ஷூட்டிங்கும் முடிஞ்சிட்டதாகவும் ரஜினி அடுத்ததாக இப்போ Jailer2 படத்தில் நடிக்க கமிட் ஆகிட்டதாகவும் சொல்லப்படுது. Jailer2 படமும் ஸ்டார்ட் பண்ணிட்டதாக சொல்லப்படுது. இதை தொடர்ந்து இப்போ Jailer2 படத்தில் வில்லனாக நடிக்க மாசான நடிகர் ஒருத்தரை உள்ளே இறக்கியிருக்காங்களாம். அது என்ன, வாங்க யார் அந்த நடிகர், வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். Superstar நடிப்பில் இப்போ ரிலீஸுக்கு ரெடியாக இருக்க திரைப்படம் கூலி. இந்த கூலி திரைப்படத்தை லோகேஷ் இயக்கியிருக்காரு. Sun Pictures பிரம்மாண்டமாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. Aniruth தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. மேலும் இந்த கூலி படத்தில் Rajinikanth ஓட சேர்ந்து ஷௌபின் ஷாகர், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், அமீர்கான் போன்றோர் நடிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த படம் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகும் என சொல்லப்பட்டு வருது. அதை தொடர்ந்து Superstar Rajinikanth Jailer2 படத்தில் கமிட் ஆயிருக்காரு. இந்த Jailer2 படத்தை Nelson இயக்குறாரு. Sun Pictures பிரம்மாண்டமாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுறாங்க. Aniruth தான் மியூசிக் பண்ணுறாரு. Jailer படத்துடைய முதல் பாகத்துடைய சீக்வலாக தான் இந்த படம் எடுக்கப்பட்டு வருது. மேலும் இந்த படத்துலையும் Jailer 1ல் நடித்த அதே நடிகர்கள் தான் இந்த படத்துலையும் நடிக்கிறாங்க. எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா நம்ம பாலகிருஷ்ணா இந்த படத்தில் கேமியா ரோலில் நடிக்கிறாரு. மேலும் Jailer படத்துடைய முதல் பாகத்தில் விநாயகன் வில்லனாக அசத்தி இருந்தார். ஆனால் இந்த இரண்டாம் பாகத்தில் எஸ்ஜே சூர்யா வில்லனாக நடிக்க போகிறார் என சொல்லப்பட்டு வரும் நிலையில் அவருக்கு மேலே மெயின் வில்லனாக நம்ம கவுண்டமணியை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருதாம். ஆனால் இது எந்தளவுக்கு உண்மையான தகவல்னு தெரிய வரல. அரசல் புரசலாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கவுண்டமணியும் ரஜினியும் சேர்ந்து நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா பக்காவாக நிறைய ஆக்டிங்கை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்த எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் ஹிட். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரோட காம்போவை இந்த தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமாவே மிஸ் பண்ணிட்டு தான் வருது. அப்படி தான் பார்த்தீங்கன்னா Nelson அவர்கள் நம்ம கவுண்டமணியை மீண்டும் ரஜினியோட சேர்ந்து நடிக்க வச்சா அந்த படம் நிச்சயமாக பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கவுண்டமணியை வில்லனாக நடிக்க வச்சா அது ஒரு புது டெம்ப்ளேட்டாக இருக்கும் என யோசிச்சிருக்காராம். அதனால் எப்படியாச்சும் கவுண்டமணியை இந்த படத்தில் உள்ளே இறக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றுட்டு வருதான். ஆனால் கவுண்டமணியோடைய வயதின் முதிர்ச்சி காரணமாக இந்த படத்தில் நடிப்பாரா நடிக்க மாட்டாரான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துட்டு வருது. அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இப்போ Jailer2 படத்துடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கு. மேலும் இந்த படம் இந்த வருஷத்தில் முடிக்கப்பட்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என சொல்லப்பட்டு வருது. மேலும் இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா Superstar Rajinikanth ஓட கூலி படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த வருஷத்தோட எண்டில் நம்ம Superstar Rajinikanth உடைய Jailer2 படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த படத்தையும் Sun Pictures பிரம்மாண்டமாக ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Aniruth தான் மியூசிக் பண்ணுறாரு. கண்டிப்பாக இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் Jailer2 படத்துக்காக எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.